ஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். சிவபெருமான் மீது நால்வரில் ஒருவரான சுந்தரப்பெருமான் பாடிய பாடல் பித்தா பிறைசூடி எனத் தொடங்கும் பாடல். பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா, எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனதுன்னை. வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூரருட்டுறையுள், அத்தா உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. நாயேன் பல நாளும் நினைப்பின்றி மனதுன்னை பேயாய் திரிந்தெய்த்தேன் பெறலாகா அருள் பெற்றேன். வேயார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் ஆயா உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. மன்னே மறவாதே நினைக்கின்றேன் மனதுன்னை, பெண்ணே மணிதானே வயிரம்மே பெருந்தே. மின்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் அன்னே உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. முடியேன் இனி பிறவேன் பெரிமூவேன் பெற்ற மூர்த்தி, கொடியேன் பல பொய்யே உரைப்பேனை குறிக்கோள் நீ. செடியார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் அடியேனு காலாயினி அல்லேன் எனலாமே. பாதம் பணிவார்கள் பெரும் பண்டம் பதுவணியாய், ஆதன் பொருளானேன் அறிவில்லேன் அருளாளா. தாதார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் ஆதி உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. தன்னார் மதிசூடி தழல் போலும் திருமேனி, என்னார் புறமூன்றும் எரி உண்ண நகை செய்தாய். மன்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் அண்ணா உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. ஓனாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய் வானாய் நிலனானாய் கடலானாய் மலையானாய். தேனார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் ஆலாயுனக்காலாயினி அல்லேன் எனலாமே.
ஏற்றார் புறம் மூன்றும் எரி உண்ணச் சிலை தொட்டாய் தேற்றாதன சொல்லித் திரிவேனோ செக்கர்வானீர். ஏற்றாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் ஆற்றாயுனக்காளாயினி அல்லேன் எனலாமே. மழுவாள் வளன் ஏந்தி மறை ஓதி மங்கை பங்கா தொழுவார் அவர் துறையாயின தீர்த்தல் உனதொழிலே. செழுவார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் அழகா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. காரூர் புனல் எய்திக் கரை கள்ளித் திரை கையால் பாரூர் புகழ் எய்தித் திகழ் பன்மாமணி உந்தி சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் ஆரூரன் எம்பெருமான் காள் அல்லேன் எனலாமே. பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை. வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் அத்தா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. ஹர நம பார்வதீபதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.